கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வல்லமையான நடு இரவு ஜெபத்திலே, ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாய் பாக்கியவான்கள். பாருங்கள், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேல் முழங்கால் படியிட்டதுமே வானத்தில் இருந்து உத்தரவு கிளம்பியது என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஐயா, வேகமாக பறந்து வந்த ஒரு பரிசுத்த தூதன் தானியேலுக்காக ஒரு பதிலை, தேவ உத்தரவை கொண்டு வந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ரெண்டு நாளாகமம் ஏழிலே வாசிக்கிறோம், சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது வானத்தில் இருந்து அக்னி இறங்கினது, சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது, கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பினதினால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்க கூடாதிருந்தது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நடு iravu jebam நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றும். நிச்சயமாக பரலோகத்தில் இருந்து உங்களுக்கு பதிலை கொண்டு வரும். இந்த நடு iravu jebam என்றால் அதில் மாற்றம் ஒன்றுமில்லை. ஐயா, இந்த தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நடுஜாம வேளையிலே, ஐயா, இந்த நடு இரவு வேளையிலே ஒரு பதிலை, ஒரு அனுக்கிரகத்தை தேவ சமூகத்திலே இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றே அது என் வாழ்க்கை சூழ்நிலைகள் மாற வேண்டும், என் குடும்ப சூழ்நிலைகள், என் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும், என் குடும்பத்தில் வருகிற எல்லா உபத்திரவங்கள், சிக்கல்கள், சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து எனக்கு ஒரு மாற்றம், மறுமலர்ச்சி வேண்டும், விடுதலை வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாக அதை தேவ சமூகத்தில் இருந்தே பெற்றுக் கொள்ளுவீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் தேவ பிள்ளைகளை, ஒரு காரியத்தை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். ஐயா, தானியேலும் உங்களைப் போல, சாலமோனும் உங்களைப் போல பாடுள்ள மனிதர்கள் தான். பவுல் சொல்லுகிறார், எலியாவும் நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதன், பாடுள்ள மனிதன் கருத்தாய் ஜெபம் செய்தான். கருத்தாய் ஜெபம் செய்தபடியினாலே வானம் மூன்றரை வருடம் மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்கும் அதிகாரத்தை பெற்றுக் கொண்டான் தேவ சமூகத்திலே. பாருங்கள், வானம் மழையே பெய்யாதபடி, ஒரு தேசத்தின் வானத்தை மழையே பெய்யாதபடி அடைக்கவும், மழை பெய்யும்படி வானத்தை திறக்கவும் அதிகாரம் பெற்றிருந்தான் நம்மை போல பாடுள்ள மனிதன் ஒரு எலியா என்கிறதான மனிதன். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலமுள்ளதாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் நீதிமான்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, மாற்றமே இல்லை. நீங்கள் பரிசுத்த ஜாதி, உண்மை அதுதான். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, அதிலே மாற்றமே இல்லை. ஐயா, நீங்கள் பரிசுத்த ஜாதி. இன்னும் அநேகர் உங்களிலே ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் இருக்கிறீர்கள், மாற்றமே இல்லை. தேவ சமூகத்திலே நீங்கள் தைரியமாய் வர முடியும். ஐயா, தேவனுடைய கிருபாசனத்தண்டைக்கு நீங்கள் தைரியமாய் வர முடியும். ஏன்னா என்னடா தைரியம் கேட்டீங்கன்னா, எனக்காகவும் உங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையிலே ஒருவர் ஒருவர் மரித்தார். ஐயா, நாங்கள் தகுதியற்றவர்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் தகுதியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நமக்காக இந்த இயேசு கல்வாரி சிலுவையிலே மரித்து அவர் சொந்த ஜீவனை விட்டு ஓ அவர் மரணத்தினால் மரணத்தை, நம்முடைய மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். மரணத்திற்கு அதிபதியான சாத்தானை தம் மரணத்தினால் ஜெயித்தார். ஆதலினால் நீங்களும் நானும் பரிசுத்தமாய் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் தெரிந்து கொள்ளப்பட்டோம். அவருடைய சொந்த ஜனமாய் தெரிந்து கொள்ளப்பட்டோம். ஆதலினால் ஆதலினால் அவருடைய கிருபாசன தண்டைக்கு ஐயா அவருடைய உதவி வரும் கன்மலையை நோக்கி நாம் தைரியமாய் தைரியமாய் விசுவாசத்தோட திட நம்பிக்கையோட அவரிடத்தில் சேர முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாக உங்கள் ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுப்பார். உங்கள் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள், உங்கள் வாழ்க்கையிலே என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் இந்த கர்த்தர் மாற்ற முடியும். ஐயா, நீங்கள் சொல்லுவீர்கள், ஒரு நாளிலே கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்கும் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையா ஐயா, வேலை வாய்ப்பா, அல்லது இன்னும் எத்தனையோ குடும்ப பிரச்சனைகளிலே, சிக்கல்களிலே, பைனான்ஸ் பிரச்சனைகளிலே பிள்ளைகள் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா? ஐயா, எத்தனையோ குடும்ப பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஓ, பல்வேறு பிரச்சனைகளும் சிக்கல்களும் சதிகளும் சூனியங்களும் இவர்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. என் பிள்ளைகளுக்கு விரோதமாக சதி செய்கிறார்கள், சூனியம் செய்கிறார்கள். என் பிள்ளைகளை சதி செய்து அவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதற்கு இவர்கள் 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 எல்லாம் கூடி கைகொட்டி சிரிக்கிறார்கள், கைகோர்த்து நின்று என் பிள்ளையை எதிர்க்கிறார்கள் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாக மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஜபிக்கும் பொழுது உங்கள் வல்லமையாய் ஜபிக்கிற இந்த நடுஜாம ஜபங்களிலே நீங்கள் நிச்சயமாக நம்ப வேண்டும், கர்த்தர் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்புவார். உங்களுக்காக அனுப்பப்பட போகிற தூதன் உங்கள் பிள்ளைகளுடைய கால்கள் கல்களிலே இடராதபடிக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய பாதங்கள் ஓ கல்களிலே, பிரச்சனைகளிலே, சிக்கல்களிலே, அவமானங்களிலே, தோல்விகளிலே, நஷ்டங்களிலே, கடன்களிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவர்களை தங்கள் உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவார்கள். மாற்றமே இல்லை. கர்த்தருக்கு பயந்தவர்களை கர்த்தருடைய தூதர்கள் பாளையம் இறங்கி பாதுகாப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், ஐயா உங்கள் பிள்ளைகளுக்காக ஏதோ ஒரு தேசத்தில் இருக்கிற என் மகன், ஐயா ஏதோ ஒரு தேசத்தில் அல்லது ஏதோ ஒரு பட்டணத்தில், ஒரு ஊரில், அல்லது என்னை விட்டு தூரமாய் இருக்கிற, அல்லது ஏதோ ஒரு குடும்பத்திலே அகப்பட்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளுக்காக என் தெய்வமே நீர் உம்முடைய பரிசுத்த கரத்தை நீட்டும்படியாய், என் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், என் பிள்ளைகளை ஆதரிக்கும்படியாய் என்று நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் ஒரு பரிசுத்த தூதனை உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளை நோக்கி அனுப்ப செய்யும் என்பதிலே மாற்றமே இல்லை.
அவர் தமக்கு பயந்தவர்களை தம்முடைய தூதர்கள் பாளையம் இறங்கி பாதுகாப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்க பிள்ளைகளுக்காக அனுப்பப்படுகிற பணிவிடை தூதர்கள் கடந்து செல்லுவார்கள். அவர்கள் கடந்து சென்று உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை செய்வார்கள். விடுதலைக்காக, வெற்றிக்காக, சுகத்திற்காக. ஓ லார்ட், எல்லா மந்திரம் பில்லி சூரிய மாந்திரிக கட்டுகளிலும் இருந்து, எல்லா சூனியங்கள் சதிகளிலும் இருந்து உங்கள் பிள்ளைகள் அங்கே அகப்பட்டுக் கொள்ளாதபடிக்கு அவர்களை விடுவிக்கும்படியாய் பரிசுத்த தூதர்கள் கடந்து செல்லுவார்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, இந்த சிறுவரில் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஐயா, இவருக்கு கல்யாணம் ஆகவில்லையே, என் மகளுக்கு, அல்லது இவள் நன்றாக படிக்கவில்லையே, அல்லது என் மகள் இப்படி இப்படி ஆகவில்லையே, ஏற்ற சமயத்திலே இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, என் பிள்ளைகள் அற்பமாய் அல்லது சிறியவராய் எளியவராய் எண்ணப்படுகிறார்களே என்று கவலைப்படாதிருங்கள். இவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் தேவன் நியமித்த ஒரு பரிசுத்த தூதன் இருக்கிறான். ஐயா, அந்த தூதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்த பிதாவின் முகத்தை தரிசிக்கிறவனாயிருக்கிறான். இந்த பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறவர்களாய் ஓ உங்கள் கர்த்தர் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக அந்த தூதர்கள் உங்களுக்காக புறப்பட்டு செல்வார்கள். ஐயா, எசேக்கியா ராஜாவும் அவருடைய சேனையும் அழுது புலம்பி உபவாசித்து ஜெபித்த பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, ஹல்லேலூயா, ஓ மைட்டி காட், அவர்கள் ஜெபித்தார்கள். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து ஒரு தூதன் புறப்பட்டான். புறப்பட்ட தூதன் ஓ எதிரிகளின் அசீரியரின் பாளையத்திலே தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் கொக்களித்த தேவ ஜனங்களை ஏளனமாய் பேசிய எசேக்கியா ராஜாவையும் அவன் சேனையையும் அவன் தேவனையும் தூசித்த அவமானமாய் அருவருப்பாய் பேசிய அந்த சனகெரிப் மற்றும் ரப்சாக்கே என்ற தளபதிக்கும் அரசனுக்கும் விரோதமாக தேவ தூதன் தேவ சந்நிதியில் இருந்து புறப்பட்டான். புறப்பட்ட ஒரே தூதன் ஒரே ராத்திரியிலே லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தான் என்று அதுபோல அற்புதமான தூதர்கள் தேவ சமூகத்திலே இருக்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கேளுங்கள், பரிசுத்த பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த நடுஜாமத்திலே உங்க சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கிருபை இறங்கி வரும்படியாய், மனதுருக்கம் இறங்கி வரும்படியாய், காருண்யம் இறங்கி வரும்படியாய் எங்கள் அன்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. உங்க தேவ சமூகத்திலே வந்திருக்கிற ஒரு பிள்ளைகளும் கெட்டு போகாதபடி லார்ட், இன்று இவர்கள் முழங்கால் பட்டி படியிட்டிருக்கிற இந்த நடு இரவு ஜெப வேளையிலே ஓ லார்ட், சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற பொழுது அக்கினி வானத்தில் இருந்து இறங்கினது போலவே, தேவ மகிமை ஆலயத்தை நிரப்பினது போலவே, ஐயா உம்முடைய பரிசுத்த அக்கினி இப்பொழுதே இறங்கி வருவதாக, இப்பொழுதே இறங்கி வருவதாக. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா மந்திரம் மாந்திரீகங்கள் பில்லி சூனியங்கள் எல்லா சதிகளும் சுட்டெரிக்கப்படும்படியாய் ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு கொண்டு வருகிற எல்லா வலைகளும் கண்ணிகளும் சிறைகளும் சங்கிலிகளும் இப்பொழுதே உடைக்கப்படும்படியாய் ஒரு பரலோக அக்கினி இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இப்பொழுதே அந்த பரிசுத்த அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும் ஐயா. எங்கே எங்கே இவர்கள் பிள்ளைகள் அல்லது என் சகோதரிகள் சகோதரர்கள் அகப்பட்டிருக்கிறார்களோ, எந்த கடனிலே, கஷ்டத்திலே, ஆபத்திலே அல்லது எந்த சாபத்திலே, மந்திரத்திலே, சூனியத்திலே அகப்பட்டிருக்கிறார்களோ, எல்லா கட்டுகளும் எரிந்து போகும்படியாய், எல்லா கட்டுகளிலும் இருந்து இவர்கள் விடுதலை அடையும்படியாய் ஒரு பரிசுத்த அக்கினி பரலோகத்தில் இருந்து இறங்கட்டும். Thank you Lord. இதோ அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னீங்களே சுவாமி. இப்பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஐயா உம்முடைய பரிசுத்த அக்கினி பற்றி எரியட்டும், பற்றி எரியட்டும். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா பிசாசு கூட்டங்களும் எல்லா சத்துரு கூட்டங்களும் சிதறடிக்கப்படும்படியாய் இந்த அக்கினி இப்பொழுதே இப்பொழுதே பற்றி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம். எல்லா வாதை, நோய், துன்பங்கள், ஓ எல்லா வருத்தங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாம் இப்பொழுதே மாறி போகும்படியாய் இந்த நடு ஜாமத்திலே ஜெபிக்கிறோம். இந்த நடு ஜாம வேளையிலே பரலோகம் அசைக்கப்படும்படியாய், ஓ பரலோகத்தில் இருந்து உத்தரவு ஓ கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா நன்றி செலுத்துகிறோம். எலியா கருத்தோடு ஜெபம் பண்ணினான், வானம் ஓ வானம் மழை பெய்யாதபடி வானமே அடைக்கப்பட்டது என்று வாசிக்கிறோமே. மறுபடியும் ஜெபம் பண்ணினான், வானத்தில் இருந்து மழை ஓ லார்ட் கையளவு மேகம் தோன்றியது, மழை பெய்தது என்று வாசிக்கிறோமே. அப்படியே இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி. இப்பொழுதே இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் விரோதமாய் இறங்குகிற எல்லா அந்நிய அக்கினிகளும் மாறி போகட்டும், பிசாசின் தந்திரங்கள் மாறி போகட்டும். இவர்கள் பிள்ளைகளை இனிமேலும் சத்துரு கேம்ஸ் என்றும் ஓ போதை பொருட்கள் என்றும் சினிமா என்றும் ஓ விபச்சாரம் என்றும் வேசித்தனம் என்றும் பிடித்துக் கொண்டு போகாதபடி, இவர்கள் குடும்ப உறுப்பினர்களை பிடித்துக் கொண்டு போகாதபடி எல்லா விபச்சார ஆவிகளையும் எல்லா வேசித்தனத்தின் ஆவிகளையும் எல்லா கேம்ஸ், சினிமா, ஓ போதை பொருள் என்று கீழ்ப்படியாமையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த அக்கினி சங்கரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த பரிசுத்த அக்கினியினால் அவைகள் சுட்டெரிக்கப்படுவதாக. இவர்கள் பிள்ளைகள் விடுதலை அடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. இவர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட ஐயா வேலை கிடைக்க வேண்டிய காலங்களிலே வேலை கிடைக்காதபடி, படிக்க வேண்டிய காலங்களிலே படிக்க விடாதபடி, கீழ்ப்படிதலோடு வாழ வேண்டிய காலங்களிலே கீழ்ப்படிதலை அகற்றி போடுகிற எல்லா கொல்லவும் அழிக்கவும் பிள்ளைகளை திருடவும் வந்த பொல்லாத பிசாசின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம். Jesus mighty name. Thank you Lord. ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தானியேல் முழங்கால் படியிட்டதுமே வானத்தில் இருந்து உத்தரவு புறப்பட்டது போலவே ஐயா இன்று இன்று இந்த நடு வேளையிலே தேவ சமூகத்திலே கூடியிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக வானத்தில் இருந்து ஒரு அக்கினி இறங்கி வரட்டும். பரலோகத்தில் இருந்து ஒரு பரிசுத்த தூதன் புறப்பட்டு வரட்டும். எசேக்கியா ராஜாவுக்காக புறப்பட்ட ஒரு பரிசுத்த தூதனை போன்ற ஒரு வல்லமையான தூதன் என் சகோதரிகளுக்காக அவருடைய பிள்ளைகளுக்காக கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட், நீர் வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற நல்ல தேவன் இப்பொழுதே வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் பார்த்து கட்டளையிடும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே கட்டளைகள் கடந்து செல்லட்டும். ஐயா, வராத வரன்கள், நல்ல வரன்கள், சரியான வரன்கள் இந்த பிள்ளைகளின் திருமணத்திற்காக கடந்து வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நல்ல வேலைகள் கடந்து வரட்டும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty name of Jesus, எங்கே இவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்களோ ஐயா, இந்த பிள்ளைகளுக்குள்ள வேலைகள் எங்கே ஆயத்தம் பண்ணி இருக்கிறீரோ அதை விரைவாய் சென்று இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய், இந்த பிள்ளைகளுக்குள்ள வரன்கள் எல்லாம் எங்கே சுத்தி கொண்டிருக்கிறதோ ஐயா, இவர்களுக்குள்ள வரன்கள் எல்லாம் எங்கே தெரியாத வழி தெரியாத அலைந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை கொண்டு வரும்படியாய், அதி சீக்கிரத்தில் கொண்டு வரும்படியாய் ஓ லார்ட், பரிசுத்த தூதன் புறப்பட்டு செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பை சுதந்தரித்துக் கொள்ள போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் இப்பொழுதே ரைட் now இந்த நடு ஜாம வேளையிலே ஓ லார்ட், உம்முடைய பிள்ளைகளின் கூக்குரலை, கதறலை, கண்ணீரை கேட்டு உம்முடைய தூதன் புறப்பட்டு செல்லுகிறதற்காக நன்றி. நல்ல சம்பந்தங்களை கொண்டு வரட்டும், நல்ல வரன்களை கொண்டு வரட்டும், நல்ல வேலைகளை கொண்டு வரட்டும், நல்ல நாடுகளிலே இவர்களுக்கு பிளேஸ்மெண்ட் உண்டாகட்டும், ஜாப் ஆர்டர்ஸ் கடந்து வரட்டும், தொழில் செய்கிற பிள்ளைகளுக்கு நல்ல அற்புதமான வாய்ப்புகள் திறக்கட்டும், திறக்காத கதவுகள் எல்லாம் திறக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா வெண்கல கதவுகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக இவர்கள் தொழிலும் கையின் பிரயாசங்களும் வாழ்க்கையும் வாழ்ந்து விடாதபடி இவர்களுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கப்படட்டும். ஐயா, வெண்கல கதவுகளும் இருப்பு தாழ்பாள்களும் முறியட்டும். இப்பொழுதே பரிசுத்த அக்கினி இறங்கட்டும் ராஜா. அந்த காரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் என் தேவனே, அந்த காலத்தில் யாருக்குமே தெரியாத, எவருமே அறிந்து கொள்ளாத, எவருமே புரிந்து கொள்ளாத, யாருமே எதிர்பார்க்காத அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களை போன்ற நல்ல செய்திகளும் நல்ல காரியங்களும் நல்ல வரன்களும் நல்ல வேலைகளும் நல்ல செல்வங்களும் செழிப்பும் ஆசீர்வாதமும் தேவரீர் உம்முடைய சமூகத்தில் இருந்து இவர்களுக்காக கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் தொடர்ந்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், மேன்மை அடைந்தவர்களாய், மகிமை அடைந்தவர்களாய் இவர்கள் வாழும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய பரிசுத்த அக்கினி ஐயா, உம்முடைய பரிசுத்த கரம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். அதிசயமான அற்புதமான காரியங்களை செய்வீராக, அதிசயங்களை காண செய்வீராக. இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அன்பு தேவ பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அநேகரை ரட்சிப்புக்குள்ளும் ஆறுதலுக்குள்ளும் சமாதானத்திற்குள்ளும் நடத்துகிற என் அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. சமூகத்திலே இந்த நடுஜாம வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஐயா ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவரும் தோற்று தொலைந்து போகாதபடி தேவரீர் உம்முடைய சமூகத்தில் இருந்து ஐயா உங்க பரலோக பொக்கிஷங்கள், பரலோக ஆசீர்வாதங்கள் ரட்சிப்போடே சுகமும் விடுதலையுமாய் கடந்து வரட்டும். இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறட்டும். உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபம் சாதாரண ஜெபம் அல்ல. இது பரலோகத்தில் இருந்து உங்களுக்கு உத்தரவை கொண்டு வருகிற அற்புதமான ஜெபம். இப்படியாய் ஜெபியுங்கள். நடு இரவில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்தை பலவந்தப்படுத்தும். அங்கே இருந்து உத்தரவு கடந்து வரும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஒருவனும் உங்களை சேதப்படுத்த, அழிக்க, கெடுக்க முடியாது. Thank you Lord. Amen.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை ஜெபம் மற்றும் இரவு நடு இரவு ஜெபங்களை தமிழிலும் மலையாளம் மற்றும் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் அநேக மக்கள் பயன்பெற, ரட்சிப்படைய, விடுதலையையும் சுகமும் பெற்றுக்கொள்ள நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களால் முடிந்த மனப்பூர்வமான காணிக்கைகளை திரையில் காணும் வங்கி கணக்குக்கு அல்லது கூகுள் பே நம்பருக்கு அனுப்பி இந்த தேவ தரிசனத்திற்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள் மற்றும் நினைவு நாட்களில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்யலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு ஆகிறது. இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்வதன் மூலம் அநேகருடைய ஆறுதலுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் காரணமான உங்களை நிச்சயமாய் அபரிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.